வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தேசிய தின கொண்டாட்டம் மக்கள் மத்தியில் தேசிய உணர்வும் விதைக்கப்பட்டுள்ளது. புத்ராஜெயா ஆகஸ்ட் 31 தேசிய தின கொண்டாட்டம் மக்கள் மனதில் தேசிய உணர்வை விதைத்துள்ளது. இந்த ஆண்டுக்கான தேசிய தின கொண்டாட்டம் புத்ராஜெயா சதுங்கத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு நாட்டின் சுதந்திரத்தை கொண்டாடியது மக்கள் மத்தியில் தேசிய உணர்வு ஆழமாக இருப்பதை காட்டுகிறது. மலேசியா மதானி மெர்டேகா ஜீவா என்ற கருப்பொருளில் நடைபெற்ற இந்த ஆண்டு கொண்டாட்டம் பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள், இசைக்குழுக்கள் மற்றும் படைப்பிரிவுகளின் அணிவகுப்பை உள்ளடக்கி இருந்தது. இதில் மொத்தம் 17,262 பேர் பங்கேற்றனர். நாட்டின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையில் 67 வாகனங்களை கொண்ட கெம்பாரா மெர்டேகா ஜூலூர் கெமிலாங் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் பல்வேறு இன, வயது மற்றும் தொழில் பிரிவினர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் மிகவும் கவனத்தை ஈர்த்த நிகழ்வுகளில் சிலாங்கூர் மாநிலத்துறையின் 2000 மாணவர்கள் கலந்து கொண்ட மனித வடிவம்தான். கூட்டரசு பிரதேச கல்வித்துறையின் 300 மாணவர்கள் கலந்து கொண்ட இசைக்குழு அணிவகுப்பு மற்றும் மலேசிய ராணுவத்தின் ஆயுதமற்ற போர் ஆகியவை அடங்கும். இந்த நிகழ்வில் நாட்டின் தலைவர்கள், அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.